வணக்கம். ஓம் நம சிவாய. ஓம் சிவாய விஷ்ணு ரூபாய விஷ்ணுவே சிவரூபிணே நமஸ்தே சிவ விஷ்ணு ரூபாய நமஸ்தே சர்வரூபிணே. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சிம்மம் எஸ் சசிகுமரன். இந்த வீடியோ மூலமா உங்களை பார்க்கறது ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஏற்கனவே தாராபலன்களை பத்தி நம்ம பார்த்திருப்போம். இந்த தாராபலன்கள் வந்து நமக்கு வாழ்வில் எந்த மாதிரியான வெற்றிகளையும் நமக்கு சாதகமான பலன்களையும் தரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். அதை கொஞ்சம் விரிவா நாம இப்ப பார்க்கலாம். அதாவது எப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாக்க, பொதுவாக வந்து ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் அதோடைய ஆறாவது நட்சத்திரம் சாதகமான நட்சத்திரம். அப்ப அந்த சாதகமான பலன்கள் நமக்கு கிடைப்பதற்கு அந்த சாதகமான நட்சத்திரங்களை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த சாதகமா சாதகமான நட்சத்திர உடையவர்களை நாம் பழக்கம், அவர் கொடுத்த நட்பு வைத்துக் கொண்டோமேயானால் நமது வாழ்க்கையில அது ஒரு வழி நன்மையை கொடுக்கும். தெரிந்தோ தெரியாமலோ நம்ம கூட ஒரு ஃப்ரெண்டு பழகியிருப்பாங்க. அந்த ஃப்ரெண்டு வந்த உடனே நமக்கு நல்ல சாதகமான சூழ்நிலைகள்ல நமக்கு ஏற்படும். நமக்கு அது தெரியாது. நட்பு நம்ம ஃப்ரெண்டு வந்த உடனே நமக்கு அந்த இடங்கள்ல வந்து சாதகமான சூழ்நிலைகளை அதை ஏற்படுத்தி கொடுக்கும். அது எப்படி அப்படிங்கிறத நம்ம இப்ப விரிவாக பார்க்க போறோம். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னாக்க அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்க, அந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரம் வந்து சாதகமான பலன் கொடுக்கும். இந்த திருவாதிரை நட்சத்திரம் என்பது ருத்ரனோட நட்சத்திரம், நடராஜ பெருமானுடைய நட்சத்திரம். அப்போ ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் விருட்சம், பறவை, பூ, பழம், தான், கனி, வேர் போன்றவைகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த நட்சத்திர காரகத்துவம் உடைய விஷயங்களை நாம எடுத்துக்கிட்டோம்னாக்க நமக்கு அந்த சாதகமான பலன்களை நமக்கு கொடுக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரம் உடையவர்கள் வந்து பொதுவாக வந்து பாத்தீங்கன்னாக்க சிதம்பரம் நடராஜ பெருமானை அவர்கள் வணங்கும் போது, சிதம்பரம் நடராஜ பெருமானை அவர்கள் வணங்கும் போது அவர்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளை அந்த நட்சத்திரம் அவர்களுக்கு அது வழங்கும். இல்ல நடராஜன் என்கின்ற பெயர் வரும் பொழுது அந்த நடராஜன் என்கின்ற பெயர் அவர்களுக்கு ஒரு சாதகமான பலன்களை அவர்களுக்கு கொடுக்கும். அப்ப நம்ம அதை செஞ்சுக்கணும். இல்லை அப்படின்னாக்க நம்ம ஒரு நாயை ஒரு நாய் நம்ம வீட்டுல வளர்க்குறோம் அப்படின்னா கூட அதற்கு தினமும் நாம கையினால உணவளிச்சுட்டு வர்றோம் அப்படின்னா நமக்கு போகின்ற இடங்களுக்கு கூட அந்த சாதகமான பலன்களை அது ஏற்படுத்தி தரும். இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நாம ஆராய்ந்து நாம் தெரிந்து வைத்துக் கொண்டோமேயானால் நமக்கு சாதகமான சூழ்நிலைகளை அது ஏற்படுத்தி தரும். அதுபோல இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் அந்த காரகத்துவம் இருக்கு, அந்த நட்சத்திர சாதக பலன்கள் இருக்கு. இப்ப அஸ்வினிக்கு திருவாதிரை, பரணிக்கு புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரம் என்பது பாத்தீங்கன்னாக்க ராமருடைய நட்சத்திரம். அப்ப அந்த ராமருடைய நட்சத்திரம் என்று பாத்தீங்கன்னாக்கா ஒரு மிருகம் வந்து பாத்தீங்கன்னாக்க பூனை. அப்போ அந்த பூனை வளர்க்கிறது பெண் பூனை, ஆண் பூனை பெண் பூனை இருக்குது, அதுல பெண் பூனை. அப்ப அந்த பெண்ணுடைய பெண் பூனையை வந்து நம்ம வளர்த்துட்டு வர்றது, பெண் பூனைக்கு பால் வைக்கிறது. அது போன்று பாத்தீங்கன்னாக்கா ராமர் கோயில்ல நம்ம வணங்கி கொள்வது, மூங்கில் வளர்ப்பது போன்றவைகள். மூங்கில் அதாவது நம்ம வீட்டுல அந்த மூங்கில் மரம் வாங்கி தொட்டில வச்சு வளர்க்கிறது போன்றவைகளை நாம் செய்யும் பொழுது அந்த மூங்கிலுக்கு தினமும் தண்ணீர் விட்டு அந்த மூங்கில் வளர வளர நமக்கு செல்வம் வளர்ச்சி பெறும். இது போன்று சிறு சிறு பரிகாரங்களை நாம் செய்து கொண்டோமையானால் நமக்கு சாதகமான சூழ்நிலைகளை அது ஏற்படுத்தி தரும். அதுபோல கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் என்பது முருகப்பெருமானுடைய நட்சத்திரம், அக்னி அக்னி நட்சத்திரம். இந்த அக்னி நட்சத்திரம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க அனைத்தையும் எரித்து சாம்பலாக்கக்கூடியது இந்த அக்னி. அக்னி கெட்ட எண்ணங்களை அழித்து பஸ்பமாக்கக்கூடியது அக்னி. அப்போ இந்த கார்த்திகை நட்சத்திரம் என்பது பாத்தீங்கன்னாக்க அதற்கு சாதகமான நட்சத்திரம் பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரம் என்பது பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் அவரை வழிபடும் போது நமக்கு சாதகமான பலாபலன்களை அது நமக்கு ஏற்படுத்தி தரும். அப்படி இல்லை நமக்கு அது போக முடியல பண்ண முடியல அப்படின்னாக்க அரச மரம் விநாயகர் ஆலயங்களில் விநாயகர் அமர்ந்திருக்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அரச மரத்துக்கு கீழே விநாயகர் அமர்ந்திருப்பார். அப்போ அந்த அரச மரத்திற்கு நாம் நீர் ஊற்றுவது, மஞ்சள் கலந்த நீரை. ஏன் மஞ்சள் கலந்த நீரை நம்ம ஊற்ற வேண்டும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்கு. இந்த மஞ்சள் கலந்த நீர் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த பூச நட்சத்திரத்துலதான் வந்து குரு உச்சமாவார். அப்போ குரு உச்சமாகறதுனால குருவுக்கு மஞ்சள் காரகத்துவம். அப்போ நாம வந்து அந்த அரச மரத்திற்கு வந்து நம்ம வந்து மஞ்சள் கலந்த நீரை நாம ஊற்றும் பொழுது அது நமக்கு சாதகமான சூழ்நிலையில ஏற்படுத்தி தரும். அப்போ இந்த பூ கார்த்திகை நட்சத்திரத்துக்கு பூச நட்சத்திரம் சாதகமான நட்சத்திரம். அந்த சாதகமான பலன்கள் நமக்கு ஏற்பட வேண்டுமேயானால் நாம் இந்த காரியங்களை நாம் செய்து கொள்ள வேண்டும். செய்தோமேயானால் நமக்கு அது நற்பலன்களை நமக்கு தரும். இல்லைன்னா திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் வணங்கணும். வணங்கி வரும்போது நமக்கு நல்ல பலன்களை அது நமக்கு தரும். அதுபோல ரோகிணி நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரத்துக்கு ஆயில்யம். ஆயில்யம் என்பது ஆண் பூனை. அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்க இந்த ஆயில்யம் என்பது ஒரு சர்ப நட்சத்திரம். அப்ப அதற்கு தகுந்தாற் போல பரிகாரங்களை நாம் செய்ய வேண்டும். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னாக்க புற்று கோவில்கள் புற்று கோவில்கள் பௌர்ணமி நாட்களில் இல்லை இந்த ஆயில்ய நட்சத்திரம் உள்ள நாட்களில் சென்று நாம் புற்று கோவில்களுக்கு நாம் பால் ஊற்றி வணங்கும் பொழுது இந்த ஆயில்ய நட்சத்திரம் என்பது பார்த்தீங்கன்னா ஆதிசேஷனுடைய நட்சத்திரம். அப்போ நாம அந்த புற்றுக்கு பால் ஊற்றி அபிஷேகங்களை செய்து நாம் வணங்கி வரும் பொழுது அங்கு நமக்கு சாதகமான பலன்களை அது நமக்கு கொடுக்கும். அப்ப ரோகிணி நட்சத்திரத்துக்கு சாதகமான நட்சத்திரமாகிய ஆயில்ய நட்சத்திரம் நமக்கு இந்த பலாபலன்களை எல்லாம் நமக்கு அது தரும். அப்போ ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒவ்வொரு சாதகமான நட்சத்திரங்கள் உண்டு. அந்த சாதகமான நட்சத்திரங்களை நாம் எடுத்து நாம் அதை செய்தோமேயானால் நமக்கு சிறப்பான ஒரு வாழ்வை அது நமக்கு தரும். அப்போ நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம் என்னங்கிறத நாம தெரிந்து அந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரமாகிய சாதகமான நட்சத்திரத்தை நாம் அதற்குண்டான சிறு சிறு பரிகாரங்களை செய்து கொண்டோமேயானால் நமக்கு அது சாதகமான நற்பலன்களை நமக்கு அது தரும். அப்போ ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த சாதக பாதக நாம் தெரிந்து கொண்டோமேயானால் அது நமக்கு நற்பலன்களை நமக்கு அது தந்து கொண்டே இருக்கும். அப்போ வேண்டுதல்கள் என்பது ஆலயங்களில் நாம் செல்லும் பொழுது கூட, ஒரு ஆலயத்திற்கு சென்று நாம் வழிபடும் பொழுது நமக்கு பொதுவாக வந்து என்னுடைய கிளைண்ட் ஜாதகர்கள் வந்து சொல்லுவாங்க, சொல்லியிருக்காங்க, நாங்க எப்பொழுது திருப்பதி போனாலும் எங்களுக்கு அங்க சண்டை வந்துடுதுங்க, எங்களுக்கு அங்க போனா சண்டை வந்து நாங்க இங்கிருந்து போகும்போது ஒரே ட்ரெயின்ல போறாங்க, வரும்போது வேற வேற ட்ரெயின்ல வந்துடுறாங்க. நான் ஒருத்தர் பஸ்ல வர்றாங்க, ஒருத்தர் ட்ரெயின்ல வர்றாங்க, மாறி மாறி. அப்ப எப்ப போனாலும் எங்களுக்கு இந்த நட்சத்திரம் வந்து எங்களுக்கு அந்த திருப்பதி போனா மட்டும் எங்களுக்கு வந்து எப்பவுமே சண்டை வந்துடுதுங்க அப்படின்னு சொல்லி நம்ம அதை எடுத்து பார்க்கும்போது அவர்களுக்கு அது இந்த திருப்பதி என்பது வந்து பாத்தீங்கன்னாக்கா சந்திராஷ்டம நட்சத்திரத்துல அது வந்து விழுது. அப்ப எடுத்து பார்க்கும் பொழுது அந்த பெண்ணுடைய நட்சத்திரம் வந்து சந்திராஷ்டமாக இருப்பதினாலே அந்த பெண் என்ன செய்தாலும் அந்த கணவருக்கு அவங்க அந்த பெண்ணுடைய கணவருக்கு அது பிடிப்பதில்லை. அப்போ ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் நாம் செல்லும் பொழுதும் கூட இந்த மாதிரியான இந்த மாதிரியான பிரச்சனைகள் நமக்கு வந்துடும். அப்போ இந்த ஆலயங்கள்லாம் தெரிந்து கொண்டுதான் நாம செல்ல வேண்டும். ஒவ்வொரு ஆலயங்களையும் அந்த ஆலயங்களில் நமக்கு சாதகமான சூழ்நிலைகள் இருக்கிறதா, அந்த ஆலயத்தில் வேண்டக்கூடிய அந்த ஆலயம் ஆலயம் என்பது பொதுப்படையானது. எந்த ஆலயம் என்றாலும் இறைவன் நன்மையே செய்வார், அதுல மாற்றுக்கருத்து எதுவும் இல்லை. ஆனாலும் கூட அந்த ஆலயத்திற்கு நாம் செல்லும் பொழுது அந்த கிரகத்தினுடைய தன்மை நமக்கு எப்படி இருக்குங்கிறதை நம்ம பார்த்துக்கணும். பொதுவாக பழனி சென்று சென்றோம் இல்லைனால் பழனிக்கு போனோம்னாக்க நமக்கு அங்கேயும் போயிட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கோம், பிரச்சனை வந்துடும். ஏன்னா அந்த பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பழனியில நம்ம ஒரு ஜாதகர்கள் அந்த குறிப்பிட்ட ஜென்ம நட்சத்திரத்தில் ஜனித்த ஜாதகர்கள் அங்கே செல்லும் பொழுது அவர்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகளை அது கொடுக்கும். ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் சாதக பாதகங்களை தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல உள்ள ஆலயங்களில் வழிபாடு செய்ய வேண்டும். அதற்குத்தான் வந்து ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு இந்த அதிதேவதைகள். விருட்சம், மிருகம், பட்சி, கனி, காய்கனி, பழ பழம், வேர் போன்றவைகள் இந்த நட்சத்திரங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அப்ப நாம அதை தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சு அதற்கு தகுந்தாற் போல உள்ளவைகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் செல்லும் பொழுது இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய விருட்சங்களை வழிபாடு செய்ய வேண்டும். அந்த விருட்சங்கள் தான் அந்த உயிரோட்டம். அந்த ஆலயத்தின் உயிரோட்டமே அந்த விருட்சம் தான். அந்த விருட்சத்தை ஒவ்வொரு ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது அங்கே கடம்பு மரம் இருக்கும், நெல்லி மரம் இருக்கும், நாவல் மரம் இருக்கும், ஒவ்வொரு மரங்களும் அந்த ஆலயங்களிலே இருக்கும். அந்த ஆலயங்கள் இருக்கக்கூடிய அந்த விருட்சங்களை நாம் தெய்வத்தை வணங்கிவிட்டு அந்த விருட்சங்களையும் நாம் உயிரோட்டமாக இருக்கக்கூடிய அந்த விருட்சங்களையும் நம்ம வணங்கி வரும் பொழுது நமக்கு அது நன்மையை தரும். அப்போ நமக்கு நன்மையை செய்யக்கூடிய ஆலயங்களுக்கு நாம் செல்வோமேயானால் நமக்கு எந்த பாதிப்புகளையும் அது ஏற்படுத்தி தராது. அதுதான் இந்த ஜாதகர்களுக்கு நான் பார்க்கும்போது சொன்ன விஷயம். நீங்க எப்ப போனாலும் உங்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்கக்கூடிய திருப்பதிக்கு நீங்க செல்லும் பொழுது பதினாறாவது நட்சத்திரமாகிய அவர்களுக்கு எப்பொழுதுமே அந்த பதினாறு ஆவது நட்சத்திரம் வரும்போது சந்திராஷ்டமம். அப்போ அந்த சந்திராஷ்டம நட்சத்திரம் வந்து வரும்பொழுது அவர்களுக்கு அந்த பாதிப்பை அங்கே ஏற்படுத்தி விடுகிறது. அதுபோல ஒவ்வொரு ஜென்ம நட்சத்திரங்களுக்கும் பாதிப்பை தரக்கூடிய ஆலயம் ஆலயங்களும் உண்டு. அதை தெரிந்து கொண்டு நாம் வந்து சென்றோமேயானால் நமக்கு நன்மையை அது தரும். அப்போ நம்ம ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்த்துக்கணும். இப்போ ரோகிணி வரையிலும் நம்ம பார்த்துருக்கோம். இது போன்று அடுத்தடுத்த வீடியோக்களில் நாம் வந்து எந்தெந்த ஆலயங்களுக்கு எந்தெந்த ஜென்ம நட்சத்திரக்காரர்கள் போக வேணும், அவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைப்பதற்கு அவர்கள் என்ன செய்ய வேண்டும், அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களே நம்ம பார்க்கலாம். ஒரு வீடியோக்களே உங்களுக்கு சாதகமான உங்களுக்கு சாதகமான என்னென்ன செய்ய வேண்டும், ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் எந்த மாதிரியான விஷயங்களை செய்தால் அவர்களுக்கு அது சாதகமான சூழல்களை ஏற்படுத்தி தரும் என்பதை ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நம்ம சொல்றோம். அதுபோல பார்த்தீங்கன்னாக்கா நீங்க அதை செய்து உங்களை உங்களது வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு, ஒரு ஏற்றமான வாழ்க்கையில் வாழ்வதற்கும் அது உறுதுணையாக இருக்கும் என்பதை இந்த வீடியோக்கள் மூலமா உங்களுக்கு தெரியப்படுத்தி நான் உங்கள் ஜோதிடர் சிம்மம் எஸ் சசிகுமரன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.